என்ன பெண் வீட்டில் வந்து ஒரு அம்மா இருபது ஏக்கரை தோட்டம் வேணும், கடை ஒரு பத்து வாடகைக்கு வேணும், மாதம் பையன் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும், இத்தனை எதிர்பார்ப்பு இருந்துன்னு அது எப்படி கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? அத்தனையுமே எல்லா பசங்களுக்குமே அதே மாதிரி இருக்குமா? இப்போ இருபது ஏக்கரை பூமி இருக்கிற அந்த பிள்ளைக்கு பெல்லு வெட்ட தெரியுமா? களை வெட்ட தெரியுமா? தோட்டத்துக்குள்ள வேலை செய்ய தெரியுமா? அதே தெரியாது. அது எதுக்கு அத்தனை கேள்வி? இந்த பையன் போய் பார்த்தா நம்மளுக்கு வந்து இந்த பையன் பாடுபட்டு சாப்பாடு போடும், இந்த பையன் காப்பாத்து, இந்த பையன் இப்படி வச்சிருப்பான் அப்படிங்கிற ஒண்ணு. நம்மளோட ஒரு மடம் கீழே இருக்கிற பையனை கொடுத்து காப்பாத்திட்டு போலாம் இல்லையா? பணக்காரனுக்கே கொடுத்து அது டைவர்ஸ் போய் நிக்கிறதுக்கு நம்மளோட ஒரு ரெண்டு மடம் கீழே இருக்கிற பையனுக்கு கொடுத்து காப்பாத்திட்டு போக வேண்டியதுதானே. அது நல்லா இருந்துட்டு போகும்ல, பிள்ளை நல்லா இருக்கும்ல. பையன் வசதியா இருந்தானே பிள்ளை ஒரு ஏழ்மையான இடத்துல கட்டினா புள்ள பொழைச்சிட்டு போகுது. ரெண்டு பேருமே ஒரு வீரமாவே பேசிட்டு பேசி பேசி பார்த்தா இது வந்து பெத்தவங்களோட தப்பு, குழந்தையோட தப்பே கிடையாது. பெத்தவங்களோட நூத்துக்கு நூறான தப்பு. ஆசை அதிகம், ரொம்ப அதிகம், ஓவர். என்னைக்கு பூமி விலை ஏற ஏற இன்னைக்கு வந்து ஆசைகள் அதிகமா போயிடுச்சு. அந்த ஆசைன்னு தான் இன்னைக்கு வந்து மனுஷன் வாழ்க்கையை கெடுக்குது. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க வந்து IT company மட்டும் இல்லைன்னா அவங்களோட நிலைமை நினைச்சுப்பாரு. IT company மட்டும் இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கையை நினைச்சுப்பாரு, தர கெட்டு கிடக்கு. இன்னைக்கு அந்த ஐடி கம்பெனியோட சம்பளங்கள் இன்னைக்கு பிளஸ் டூ முடிச்சு மூணு வருஷம் காலேஜ் முடிச்சு அந்த பிள்ளைக்கு மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம். அது டாப் லெவலுக்கு இப்போ பணம் சம்பாதி போயிடுது. எங்க வயசுக்கெல்லாம் நாங்களே முப்பது முப்பத்தஞ்சு வயசுலயுமே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்கணும் பெரிய கண்குறி தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து அதுக்கு கையில ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வருது மாசமான முப்பது நாளைக்கு இருக்க சம்பாரம் வருமில்ல. அது கேள்வி அந்த பிள்ளைய கேள்வி கேட்கறக்க ஆரம்பிச்சுக்குது பெத்தவங்களோட. பெத்தவங்க கைவிட்டு பிள்ளைகளும் மீறித்த நிக்குது, கம்மி இல்லை. நம்ம கையில புள்ள பையன் இருக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுவ? ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை. பையன் நல்லா பையனா ஜம்முன்னு இருக்கா கொடுத்து காப்பாத்தி அருமையா வச்சிருக்கலாம். ஒரு அளவுக்கு தான் எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்கும் வேண்டுதல் ஒரு அளவுக்கு தான். நாம் எதையும் கொண்டு போறது இல்லைன்னு யாருமே நினைக்கிறது இல்லை. நூறு கோடி பணத்தை வச்சு நாம் எடுத்துட்டு போக போறோம்ல, அதுவும் கிடையாது. என்ன இல்ல ஐம்பது ஐநூறு ரூபான்னு வச்சிருந்து வச்சுட்டு போறோம்ல, நூறு ஏக்கரை வாங்கி வச்சிருந்து எடுத்துட்டு போறோம்ல, எதுவுமே போகும்போது வெள்ளியானா கூட அத்துட்டு விட்டுறா. ஆனா அதுக்கு இத்தனை ஆசையும் அங்கலாப்பும் எனத்துக்கு பொறாமை போட்டி, பையன் பிள்ளை வேத வாக்குக, ம் அப்புறம் வந்து மதம் மாதிரி அந்த புள்ள வந்து மதம் மாதிரி கல்யாணம் முடிச்சுக்க, பையனும் அப்புறம் மதம் பையனுக்கு மதம் மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, பிள்ளைகளுக்கு கிடைச்சிக்கிறது பையனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. மதத்தை பத்தி நான் சொல்ல விரும்பவும் இல்லை. ஏன் தெரியுமா? ஒன்னே ஒண்ணு, அவனவனும் ஆசைப்பட்டு பொழைக்கணும்னு பொழைச்சிட்டு போறாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்துல வச்சுக்கலாம், இன்னைக்கெல்லாம் நடக்காத விஷயம். எல்லாமே நல்ல முறையா போயிட்டு இருந்தா நல்லா தான் இருக்கு. எல்லாம் பசங்க நாற்பது ஐம்பது ஒன்னு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு பாரு, முதியோர்ல எத்தனை இந்த பசங்க ஊராமே பிரம்மச்சாரியே சுத்துவான். என்ன இப்ப வந்து ஈசாவில அங்க இங்க இருக்க அவன் பிரம்மச்சாரி இவன் பிரம்மச்சாரிங்கிறாங்க. பிரம்மச்சாரிய ஒன்னா இருபது வருஷம் கழிச்சு பாரு, நாட்டுல எத்தனை பசங்க இருக்குன்னு. அவன் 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 சன்னியாசியை சுத்துறக்க ஆரம்பிச்சிருவான்.